அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு மே இருபத்தஞ்சாம் தேதி சனிக்கிழமை. தமிழறிஞர் மொழிபெயர்ப்பாளர் மு.சி.பூர்ணலிங்கம் பல தமிழ் நூல்களை ஆங்கிலத்தில் எழுதி வெளிநாட்டு வெளிநாட்டினருக்கும் ஆங்கிலத்தில் எழுதி வெளிநாட்டினருக்கும் அறிமுகப்படுத்திய மாபெரும் தமிழறிஞர் மு.சி.பூர்ணலிங்கம். திருநெல்வேலி மாவட்டம் மாவட்டம் முனீர்பள்ளம் என்ற ஊரில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தாறில் பிறக்கிறார். பள்ளி படிப்பை முடித்தவுடன் பரமக்குடி நீதிமன்றத்தில் ரைட்டராக, எழுத்தாளராக, எழுத்தராக, கிளர்க்காக வேலைக்கு போகிறார். பின்னர் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் மேற்படிப்பை முடித்தார். பாளையங்கோட்டை இந்து கல்லூரி, சென்னை கிறிஸ்தவ கல்லூரி, கோயம்புத்தூர் புனித மைக்கேல் கல்லூரி, மதுரை அமெரிக்கன் கல்லூரி, திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரியில் இத்தனை இடத்துல ஆங்கில பேராசிரியர் இருந்திருக்கிறார். ஆனால் தமிழறிஞர், மொழிபெயர்ப்பாளர். மிகுந்த தமிழ் பற்றுடன் வாழ்ந்து தமிழுக்கு பெருமையுடன் பெரும் தொண்டாற்றினார். சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் பணியாற்றிய பொழுது ஞானபோதினி என்ற அறிவியல் இதழ், ஜஸ்டிஸ் என்னும் ஆங்கில இதழ், ஆந்திர பிரகாசிகா என்னும் தெலுங்கு இதழை நடத்தினார். திருச்சியில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியான தமிழர் இதழிலும் இவரது கட்டுரைகள் வெளிவந்தன. மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை, மனோன்மணியம் சுந்தரனார் அப்படின்னு வச்சுக்கிறோமே, என்னத்துக்கு பிள்ளைன்னு சாதி பேர், சுந்தரனார், பரிதிமாற் கலைஞர், சூரியநாராயண சாஸ்திரின்னு பேரை மாற்றுவார். கோவை சிவக்கைவி, சுப்பிரமணியம் சுப்பிரமணியர், சுப்பிரமணிய முதலியார்னு ஒரு ஜாதி நாய்கள் பேரை போட்டிருக்காங்க, அது நம்ம இல்லாமல் சுப்பிரமணியர். இவர் எந்த ஊருக்காரர்? நீங்கள் பல சுப்பிரமணியர் இருந்திருப்பாங்க. முதலியார் சமூகத்தை சேர்ந்த சுப்பிரமணியர் அப்படின்னா எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் சுப்பிரமணியர் ஒரு எழுத்தாளர் ஆகியோரின் நட்பை பெற்றவர். தமிழில் பதினெட்டு நூல்கள், ஆங்கிலத்தில் முப்பத்தி ரெண்டு நூல்கள் மற்றும் சட்ட நூல்களை எழுதியிருக்கிறார். சிறுகதை, நாவல், கவிதை, நாடகம், குழந்தை இலக்கியம், ஆய்வுக் கட்டுரைகள், மொழிபெயர்ப்புகளையும் எழுதியிருக்கிறார். ஏராளமான சொற்பொழிவுகள் ஆற்றியிருக்கிறார். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். திருக்குறள் குறித்து திறனாய்வு நூலும் வெளியிட்டிருக்கிறார். திருக்குறள் குறித்து திறனாய்வு நூலும் வெளியிட்டிருக்கிறார். தமிழ் இந்தியா என்ற ஆங்கில நூலில் தமிழ் மொழியின் தொன்மை, தமிழன் உயர்ந்த அறிவியல் சிந்தனைகள், பண்பாடு ஆகியவற்றை வரலாற்று ஆதாரங்களோடு சுட்டி காட்டியிருக்கிறார்.
நாடு முழுவதும் திராவிட நாகரிகமே இருந்தது என்று இதில் கூறியிருக்கிறார். முதுகலை தமிழ் பயிலும் மாணவர்களுக்காக தமிழ் இலக்கிய வரலாற்றை ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறார். மாணிக்கவாசகர் முதல் பட்டினத்தார் வரை உள்ள சமய சான்றோர் வரலாறு மற்றும் அவர்களது தத்துவங்களை பத்து தமிழ் முனிவர்கள் என்ற தலைப்பில் விளக்கி நூலாக எழுதியிருக்கிறார். முற்றிலும் புதிய கண்ணோட்டத்தில் இவர் எழுதிய இராவண பெரியோன் உள்ளிட்ட ஏராளமான திறனாய்வு திறனாய்வு நூல்கள் மிகவும் புகழ்பெற்றவை. ஒரு நூலின் அணிந்துரை எவற்றை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என்பதற்கு இவர் எழுதிய இவர் எழுதிய அணிந்துரைகள் சான்றாக இருக்கின்றன. ஆசிரியர் பணியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறில் ஓய்வு பெற்று முனீர்பள்ளம் திரும்பிய பிறகு பல இடங்களில் இலக்கிய சொற்பொழிவுகள் ஆற்றியிருக்கிறார். இவரது நூல்கள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளன. குமரியாடல், பட்டம், தமிழ்கலை பாடம், இந்திய வரலாற்று ஆராய்ச்சி உள்ளிட்ட ஏராளமான கட்டுரைகளை தமிழர் இதழில் எழுதியிருக்கிறார். பன்மொழி திறன் கொண்ட இவர் மொழிபெயர்ப்புகள், ஆய்வுக் கட்டுரைகள், நாட்டார் கதை இலக்கியம் என பல்வேறு துறைகளில் தடம் பதித்தவர். இருபதாம் நூற்றாண்டில் தமிழ் இலக்கியத்திற்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கிய மு.சி.பூர்ணலிங்கம் எண்பத்தோரு வயசுலேயே இறந்துடுறார். பெரிய வயசு, அவ்வளோ வருஷம் உயிர் வாழ்ந்திருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் இறக்குறார். கரெக்டாக சுதந்திரம் கிடச்சோன்னா இவருக்கு சுதந்திரம் கிடச்சிருக்கு. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை இன்னைக்கு தமிழறிஞர், மொழிபெயர்ப்பாளர், திருக்குறளை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது அறுபத்தாறில் பிறந்து தொள்ளாயிரத்துகளிலே இவர் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறார். திருக்குறளை குறித்து திறனாய்வு நூல் ரிவ்யூ அதான் பண்ணி புத்தகங்கள் போட்டிருக்கிறாரு. ஒரு மாபெரும் ஒரு ஆளுமை. இவரை சந்தித்த மகிழ்ச்சியோடு இந்த நாள் இனிதே நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.